வணக்கம் சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ரெசிபி ரெண்டு டிப்ஸ் கூடவே இன்றைக்கான vlog, இன்றைக்கான ரொட்டீன் எங்களோடதையும் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
காது.
சாராக்குட்டி படிக்கிறது, பவுல் விளையாடுறது, காலையிலேருந்து என்ன நடந்தது அப்படிங்கிறதையும், ஈவினிங் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும், ஒரு ரெண்டு டிப்ஸ் எனக்கு தெரிஞ்சதையும் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி அந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இட்லி உப்புமா தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருந்தேன். சிம்பிளாக இட்லி உப்புமாவும் நேற்றுக்கு வச்ச கடலைக்கறியும் கடலை குழம்பு வச்சுருந்தோம். ஆஃப்டர்நூனுக்கு சாதம், ரசம், அதுக்கப்புறம் பீட்ரூட் பொரியல் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 பீட்ரூட் இருந்தது, ஸோ அதனால் 2 பீட்ரூட் போட்டு அளவாக பொரியல் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பீட்ரூட் பொரியல் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். சாராக்கும் பவுலும் கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ காலையில் கிச்சனில் சமையல் வேலை முடிஞ்சிருச்சு. பாலும் காய்ச்சி வச்சுட்டேன். உடனே கொஞ்சம் லேசாக அப்படி மேலால் அடுப்பையும் கொஞ்சம் உடனே தொடச்சிருவேன். ஏன்னா கிச்சனை விட்டு வெளியில் போயிட்டேன் அப்படின்னா குழந்தைங்கள விட்டு வர்றதுக்கே நமக்கு டைம் இருக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து நீட் பண்ணி வச்சுட்டு போயிட்டேன் அப்படின்னா மறுபடியும் கிச்சனுக்கு வரும்போது இரிட்டேட் ஆகாது இல்லைங்களா? அதுக்காக வந்து நான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுட்டேன். பட் ஆனால் பாத்திரம் கழுக முடியல. பவுல் எந்திரிச்சிட்டாரு, என் இடுப்புலேயே தான் இருக்கார். எழுந்தோடனே ஃபஸ்ட்டு குழந்தைங்கள பாத்ரூம் போக வச்சு குளிக்க வச்சு ஃபஸ்ட்டு தலை சீவி விட்டுருவேன். எப்பவுமே வந்து மார்னிங் எழுந்தோடனே ப்ரஷ் பண்ணி குளிக்க வச்சு இந்த ரொட்டீனை பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ஸ்கூலுக்கு போனாலும் சரி போகலனாலும் சரி, பவுலும் காலையில் எழுந்தோடனே அவங்களோட வேலையில் பாத்ரூம்லாம் போயிடுவாங்க. எல்லா வேலையும் காலையிலே முடிச்சிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஏதோ குழந்தைங்களுக்கு வயிறு சரியில்லை, ஒரு 2-3 டைம் பாத்ரூம் போனாங்க. அவங்கள பார்க்குறக்கே இன்றைக்கி டே ஃபுல்லாகவே சரியாக போயிடுச்சு. குழந்தைங்க எழுந்த உடனேவே அதுக்கப்புறம் அந்த பெட்ஷீட்லாம் எடுத்து மடித்து வச்சாச்சு. எழுந்த உடனே பொம்மை டிவி போடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் மூலையில் நின்ட்டாங்க. ஸோ அதனால் கொஞ்ச நேரம் பொம்மை டிவி போட்டு விட்டு நம்ம வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிட்டோம். இன்றைக்கான ரெசிபி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, புளியோதரை தான் ஃப்ரெண்ட்ஸ். புளியோதரை இது வந்து நம்ம வந்து புளி கொஞ்சம் கெட்டியாக ஊற்றி பண்ண போகிறோம். அப்படி செய்யும்போது ஒரு 10 to 15 days வரையும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். லேசாக பொரிஞ்சு வரும்போது வரமிளகா போட்டுக்கலாம். எடுத்த உடனே ஏன் வரமிளகா போடுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அப்போ தான் அதை காரம் வந்து இறங்கும். பூண்டு போட்டு ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு போடும்போது நல்லா ஜீரணம் ஆகும். பூண்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டா பெருங்காயம் கூட யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி நான் பெருங்காயத்துக்கு பதிலாக பூண்டு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் கருவேப்பிலை போடுவேன். அப்போ தான் அது வந்து கரியாமல் இருக்கும். ஸோ அதனால் நான் வெங்காயம் போட்டதுக்கப்புறம் தான் கருவேப்பிலை போடுவேன். கூடவே கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் வந்து வணங்கி வரணும். வெங்காயத்துலேயே கொஞ்சம் எண்ணெய் மேலே வரணும். அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வெங்காயம் வந்து புளியோதரையோடு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வணங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
மஞ்சள் பொடியும் கொஞ்சம் லேசாக தூக்கலாக போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நல்லா கெட்டியாக கரைச்சி வச்ச புளி, இது ஒரு நேரத்துக்கு கிடையாது, இன்னி ஒரு நேரத்துக்கும் சேர்த்து செய்ய போகிறேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்து வைக்க போகிறேன். ஸோ அதனால் கொஞ்சம் கெட்டியாக நான் வந்து புளியை கரைச்சி ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி செய்யும்போது நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கும் நமக்கு நல்லா இருக்கும். தண்ணி மாதிரி கரையிறத விட புளி கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு கெட்டியாக கரைஞ்சிக்கணும். எவ்வளோ அளவு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு பாதி ஆப்பிள், ஒரு ஆப்பிள், முக்கால் ஆப்பிள், ஒரு ஆப்பிள் அளவு, சின்னதாக இருந்தால் ஒரு ஆப்பிள் அளவே எடுத்து நல்லா புளியை கரைச்சி வச்சுப்பேன். ஏன்னா நான் எப்போ புளியோதரை பண்ணாலும் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இன்ஸ்டண்ட்டாக எப்போ வேணாலும் சூடான சாதத்தில் வந்து நான் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவேன். ஸோ அதனால் இந்த ப்ரெக்னென்சி சமயத்தில் வாய்க்கு வந்து புளியோதரை எனக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். நல்லா எண்ணெய் நல்லா மேலே அப்படியே கொதிச்சு வர்ற மாதிரி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எண்ணெய் மேலே வந்துடணும். ஆனால் கொஞ்சம் கெட்டியாக செஞ்சுருக்கோம் இல்லைங்களா, அதனால் ரொம்ப அதிகமாக எண்ணெய் வராது. தேவைப்பட்டால் இதோட ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கும் போது புளியோதரை ட்ரையே ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எப்போ புளியோதரை பண்ணாலும் சரி, எந்த வந்து தாளிச்ச சாதம் பண்ணாலும் லாஸ்ட்டாக ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா சாதம் கண்டிப்பாக ட்ரை ஆகவே ஆகாது. இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நல்லா அந்த புளியோதரை மணம் வந்துடும். இது சிம்பிளான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ரொம்ப அரைச்சி பொடியாலாம் போடுறது கிடையாது. தாளித்து புளி ஊற்றி இறக்கினாலே ரொம்பவே நல்லாயிருக்கும். மெயினாக புளியோதரையில் காரம், உப்பு, புளிப்பு இது மூணு கரெக்டாக இருந்தாவே போதும். நமக்கு வந்து புளியோதரை ரொம்ப அருமையாக வந்துடும். இப்போ எண்ணெய் கொதிச்சு வந்துருச்சு. இருந்தாலும் ஒருக்கா மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கெட்டி ஆகிடுச்சு, நல்லா தொக்கு மாதிரி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது புளியோதரை மிக்ஸ் வந்து நம்ம வந்து தொக்கு மாதிரி ஆகிற அளவுக்கு இந்த பதத்துக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் வந்து தனியாக ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக நான் பாதி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம இது கெட்டியாக செஞ்சுருக்கங்காட்டி கொஞ்சத்துலேயே வந்து நம்ம நிறைய சாதம் போட்டுக்கலாம். இது நமக்கு 2 நேரம் 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு உண்டான சாதத்துக்கு இவ்வளோவே போதும் ஃப்ரெண்ட்ஸ். நான் எடுத்து வச்சதையும் 4 பேர் சாப்பிட்றதுக்கு உண்டான அளவு தான். ஸோ அதனால் கொஞ்சம் நீங்கள் கெட்டியாக புளி போட்டுக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் சரி ரொம்பவே நல்லாயிருக்கும். புளியோதரை பொறுத்த அளவு நம்ம செஞ்ச உடனே சாப்பிட்டா நல்லா இருக்காது. ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லாயிருக்கும். இதோ ரெடி. சிம்பிளான ரெசிபி தான். நான் எப்படி செய்வேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உடனே பவுலுக்கும் சாராக்கும் ஊட்டியாச்சு. பவுல் கொஞ்சம் புளிப்பு காரம் எல்லாமே சாப்பிட்றாங்க. சாரா குட்டி தான் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி சாரா குட்டியும் சாப்பிட்டாங்க. டிவி பார்த்துட்டே சாரா குட்டியும் சாப்பிட்டாங்க, பவுலும் சாப்பிட்டாங்க.
சாப்பிட்டு ஃபுல்லாக தண்ணியெல்லாம் ஊற்றி நினச்சிக்கிட்டாங்க. நினச்சதுக்கப்புறம் மறுபடியும் குளிக்க வச்சு மறுபடியும் ட்ரெஸ் மாற்றிடுவேன். ஒரு நாளைக்கு நம்ம பிள்ளைங்க நிறைய டைம் குளிப்பாங்க. ஒரு 10 ட்ரெஸ்ஸாவது குறைஞ்சது போட்டுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எங்கள் பிள்ளைங்க தண்ணியை கொட்டி கொட்டி கொஞ்சம் அந்த ஈரமாக இருந்தாலும் இருக்கிறது இல்லை. மம்மி ட்ரெஸ்ஸை மாற்றி விடுங்க, ட்ரெஸ்ஸை மாற்றி விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸை மாற்றி ஆஃப்டர்நூன் டைம் கொஞ்சம் நேரம் தூங்க வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். குளித்த உடனேவே அவங்கள பாருங்கள் அப்படியே அசந்து தலைகாணி போட்டு பெட்ஷீட் போட்டு தான் நைட் ஆனாலும் பகலானாலும் எப்போ வேணாலும் பெட்ஷீட் இல்லாமல் 2 குழந்தைங்களும் தூங்க மாட்டாங்க. அது ஃபஸ்ட்லேருந்தே நான் பழக்கி விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் பெட்ஷீட் போட்டு நல்லா தூங்கிட்டாங்க. இந்த டைம் வந்து ஈவினிங் ஆயிடுச்சு. ஸோ பாத்திரத்தை கழுக ஆரம்பிச்சிட்டேன். நான் ஃபஸ்ட்டு பாத்திரத்தை எல்லாம் தேய்ச்சி வச்சுட்டு சிங்கை நல்லா டஸ்டெல்லாம் எடுத்து போட்டுட்டு வேஸ்ட்டை எடுத்து போட்டதுக்கப்புறம் எல்லா பாத்திரத்தையும் போட்டு கழுவுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இது சோப் கிடையாது, நான் லிக்யூட் யூஸ் பண்ணுறங்காட்டி பாத்திரத்தில் கண்டிப்பாக வெள்ளை வெள்ளையாக வராது. ஏன்னா உங்களோட கொஸ்டின் இப்படி தான், இவ்வளோ பாத்திரத்தை தேய்ச்சி வச்சுருக்கீங்களே வெள்ளை வெள்ளையாக வராதா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. கண்டிப்பாக வராது. உங்கள் அப்பா நைட் ஷிஃப்ட் போயிட்டு வந்துட்டு மார்னிங் வந்தோடனே படுத்துட்டாரு சாப்பிட்டு. ஸோ அதனால் என்னால் வந்து காலையில் வந்து கிச்சன் சமையல் முடிச்சுட்டு நான் பாத்திரம் கழுவ முடியல. ஸோ அதனால் மதியம் எல்லா பாத்திரமும் சேர்ந்து போயிடுச்சு. அப்புறம் ஈவினிங் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து போட்டு இப்போ ஈவினிங்காக பாத்திரம் கழுகுறேன் பாருங்கள். இப்போ நான் தேய்ச்சி போட்டு கொஞ்சம் கழுவுனங்காட்டி அந்த தண்ணியில் தெரிச்சிருக்கு இல்லைங்களா, அதனால் தேய்ச்ச பாத்திரம், அதாவது ஆல்ரெடி முன்னாடி பாதி பாத்திரம் தேய்க்கும் போதே நமக்கு வந்து மீதியெல்லாம் இதாகிடும். ஈவினிங் ஆகிடுச்சு. நல்லா பாத்திரம் கழுவுன்னு ஈரத்தோடையே வீட்டையே பளிச்சுன்னு தொடச்சி விட்டுருவேன். கம்பல்சரி வீடை துடைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் சாதம் அதுக்கப்புறம் தண்ணி ஃபுல்லாக எல்லாம் கொட்டி வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் துடைக்கலைன்னா எனக்கு காலே கீழே வைக்க முடியாது. ஒரு டைம் இல்லை, சம்டைம்ஸ் 2 டைம்லாம் துடைக்கிற மாதிரி இருக்கும். தொடச்ச உடனே இவங்களோட வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. சாரா குட்டி தலகாணியெல்லாம் எடுத்து போட்டு கேட் கேட் அப்படின்னு சொல்லி போட்டு ரெண்டுங்களும் விளையாடுறாங்க. இந்த மேட் வந்து நான் டிமார்ட்டில் 149 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஈரத்துலேயே ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த பாத்ரூம் கிட்ட கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருந்துச்சு. இது வந்து நல்லா கிரிப்பாக பிடிச்சிக்குது. பட் ரொம்ப ஓவராக வந்து தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க குளிச்சுட்டு வந்து நின்னாவே அந்த தண்ணி ஊற்றினாலே இப்படி மேட் சொத சொதன்னு ஆகிடுது. பட் ஓவராலாக கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இந்த பவுலு பையன் இது கொஞ்சம் கலராக இருக்கிறங்காட்டியும் கொஞ்சம் என்ன சொல்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறங்காட்டியும் அதை எடுத்து தண்ணியில் போடுறது, எடுத்து தலையில் போடுறது, விளையாடுறது, இதே வேலையை வச்சுருப்பார் எப்போ பாரு. எடுக்காதீங்க அப்படின்னு சொன்னாலும் இவங்க கேட்குறதே கிடையாது. ஒரு டைம் எடுத்து விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க முடியும். இல்லைன்னா குயிங்கின்னு கத்துவார் நம்ம வாங்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்களேன் என்னென்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே. தூங்கி எழுந்தோடனே மறுபடியும் அந்த ட்ரெஸ்ஸில் தண்ணி கொட்டி அதையும் வந்து மாற்றிட்டாங்க. அவங்க அப்பாவை எழுப்பி விட்டேன், கொஞ்சம் எந்திரிச்சு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பாத்திரம் கழுவு கழுவே குழந்தைங்க கொஞ்சம் நேரத்தில் எழுந்துட்டாங்க. கூட வீடு தொடச்சி மற்ற வேலையெல்லாம் செய்யும்போது குழந்தைங்கள அவர் தான் பார்த்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் சைக்கிள் எடுத்து விளையாண்டாங்க. பாருங்கள் குழந்தைங்க சாரக்குட்டி படிக்கிறத. அப்பா அப்பா பாப்பா ம் சொல்லு. ம் ம்
அப்புறம் உருளைக்கிழங்கு. பிரெட்டா? பல்லு பல்லு. சூப்பர். இது சூப்பர். இது வெரி குட். இது என்னது? சூப்பர். இது இது எறும்பா? இது டாகா? இது மாடா? இது என்னது? தேனி. இது வாவ். இது இது காது. இது மோதிரம்.
அதைத்தான் மோதிரன்னு சொன்னாவ.
இது இது வாட்ச். இது ஏரோப்ளேனா?
ஆக்சுவலி இது பக்கத்து வீட்டு தம்பியோட புக்கு. அவங்க புக்கெல்லாம் எடைக்கு போடுறதுக்கு எடுத்து வச்சுருந்தாங்க. அதுலேருந்து ஒரு புக்கை எடுத்துகிட்டு கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க சாரா குட்டி. அதில் படம் பார்த்து மம்மி இதை படிச்சு காமிங்க, அப்பா இதை படிச்சு காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி இந்த படம் பார்த்து படம் பார்த்து அதை ஐடென்டிஃபை பண்ணி விளையாண்டுட்டு இருப்பாங்க. கொஞ்ச நேரம் டெய்லி புக் படிச்சிருவாங்க. நாங்களும் இதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஈவினிங் வந்து பாலுக்காக வந்து நாங்கள் டெய்லி குண்டா மாட்டிடுவோம். குழந்தைங்களுக்கு பசும்பால் தான் கொடுக்குறோம். வீட்டுக்கிட்டே கொண்டு வந்து ஊற்றிடுவாங்க. சாராக்குட்டி கொஞ்சம் பொறுப்பான பொண்ணு தான். பால் ஊற்றுறதுக்காக மாட்டிட்டு கதவெல்லாம் சாத்திட்டு தான் எப்பவுமே வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வேலையை ஒரு டைம் சொல்லி கொடுத்தாங்கன்னா அதை மறக்கவே மாட்டாங்க. அதை கண்டினியூவாக அடுத்த டைம் பண்ணுவாங்க. பவுல் வந்துட்டார். அவர் கொஞ்சம் போர் அடிச்சிருச்சு. அவர் கிச்சனுக்கு வந்து எல்லாம் சுற்றி முற்றி பார்த்துட்டு பேரிச்சம்பழம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கை காட்டுறது. எதுவாக இருந்தாலும் அவர் கை காட்டிட்டு தான் இது வேணும் அது வேணும்னு கேட்டு அவர் என்ன எதிர்பார்க்குறாரோ அதை நம்ம கையில் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் கிச்சனை விட்டு நகருவார். இல்லைன்னா கிச்சனை விட்டு போகவே மாட்டார். அவங்க அக்கா கொண்டு கொடுற அப்படின்னா ஓடே ஓடி போயிட்டார். ஸோ இவர் போய் அவங்கக்கிட்ட காமிக்கிறது, மேடம் கிட்ட காமிச்சோம்னா அவங்களுக்கு கேட்பாங்க இல்லையா? ஸோ அதனால் ரெண்டு பேருக்கும் கொடுக்கணும். அவங்க அப்பா நைட் ஷிஃப்ட்டுக்கு கிளம்பிட்டாங்க. உடனே பவுல் அழுவ ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க அப்பா போனால் சம்மதிக்கிறதே கிடையாது, நம்ம அப்பா நம்மளை தூக்காம போகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் அழமாட்டார். வா பவுல் அமைதியாயிருங்க, வந்து உட்காருங்க அப்படின்னு சொன்னாலே பவுல் அமைதியாயிருவார். ரொம்ப சமத்து தான் பவுல். வாங்கன்னா வாங்க வாங்க, போங்கன்னா போவாங்க, உட்காருங்கன்னா உட்காந்துருவாங்க. ரொம்ப அடம் பிடிக்க மாட்டாங்க.
நைட்டு வீடியோ எடுக்க வேண்டிய வேலை இருந்துச்சு. ஒரு வீடியோ நம்ம கண்டென்ட்காக யூடியூப்காக எடுத்துகிட்டு இருந்த கொஞ்சம் பாத்திரத்தையும் நான் எல்லாத்தையும் கழுகி வச்சுட்டேன். ஏன்னா அப்போவே செஞ்சுட்டா நம்ம காலையில் கொஞ்சம் சமைக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ரொட்டீனாக இருந்துச்சு. நைட் ஆகிடுச்சு, அவங்க அப்பாவே அமுச்சு விட்டாச்சு. ஸோ நைட்டுக்கு சாதம் ஊட்டினதுக்கப்புறமா வெளியில் போய் தான் சாதம் ஊட்டினேன். அதை நான் வீடியோ எடுக்கலை. ஸோ அதுக்கப்புறம் ஒரு 15 to 20 minutes கழிஞ்சு ரெண்டு பேருக்கும் பால் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேருக்கும் சாதமும் கொடுத்து பாலும் கொடுத்தா குழந்தைங்க வந்து நல்லா தூங்கிடுவாங்க, இடையில வந்து எந்திரிக்கவே மாட்டாங்க. சாரக்குட்டிக்கு ஆல்ரெடி வயிறு ஃபில் ஆகிடுச்சு. ஸோ அதனால் பால் சரியாக அவங்க குடிக்கல. சாப்பாடு எப்படி பாரு ஏமாற்றிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் இன்றைக்கி நான் வீட்டுக்குள்ளே வச்சு சாப்பாடு கொடுக்கல, வெளியில் வச்சு தான் கொடுத்தேன். தண்ணி எடுத்து வச்சுட்டேன். இது அவங்களுக்காக தான், ஏன்னா இடைய நேரத்தில் தண்ணி கேட்பாங்க. பவுல் தூங்கிட்டாரு, எடுத்து இந்த பக்கம் போடணும். கூடவே சாராவும் தூங்கிட்டாங்க. இன்றைக்கான வீடியோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம டிப்ஸை பார்த்துடலாங்களா? எனக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு 2 டிப்ஸ் வந்து வீடியோ எண்டிங்கில் சொல்கிறேன். அது தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா? நம்ம முட்டை வேக வைக்கும் போது நிறைய பேருக்கு தோல் வந்து அப்படியே முட்டையோட ஓடோடே ஒட்டிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் அது வந்து ஓடோடு ஒட்டாமல் நல்லா ஃப்ரீயாக வர்றதுக்காக எப்பவும் போல் முட்டை வேக வைக்கும் போது நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் மிச்சமாகவே போட்டுக்குவேன். அதனால் முட்டை டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய், ஆயில், எனி ஆயில் ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது ஒரு எண்ணெய் ஊற்றிப்பேன். நல்லா ஒரு 10 நிமிஷம் முட்டை வெந்ததுக்கப்புறம் உடனே நீங்கள் எடுத்தாலும் சரி, இல்லை ஒரு 5 10 நிமிஷம் கழிஞ்சு எடுத்தாலும் சரி, எடுத்து உடனே தண்ணியில் போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் உடனே உரிக்க போகிறேன். ஸோ கை சுடும் இல்லைங்களா? அது மட்டும் இல்லாமல் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு ரீசன் தான். ஆயிலும் நீங்கள் ஊற்றி கொதிக்க வச்சுட்டு தண்ணியில் போட்டுட்டு 2 தட்டு தட்டி எடுத்தீங்கன்னா முட்டை ஓடு ஒட்டவே ஒட்டாது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் ரெகுலராக வந்து ஆயில் ஊற்றாமல் இருக்கவே மாட்டேன். ரெண்டாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பாத்திரம் கழுவுற டப் தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணுறேன். என்னதான் டெய்லி சோப் போட்டு கழுவுனாலும் இதில் அந்த கரை வந்து போகவே போகாது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நம்ம ஆசிட்லாம் யூஸ் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. ஹார்பிக்கும் ஒரு ஆசிட் தான். நான் ஹார்பிக்கு போட்டு அடிக்கொறுக்கும் அப்படி போட்டு ரொம்பலாம் ஸ்ட்ரைன் பண்ணிக்க தேவை கிடையாது. போட்டுட்டு எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் லேசாக மஞ்சி போட்டு, அதுவும் நார்மல் மஞ்சி போட்டு நல்லா தேய்க்க ஆரம்பிச்சிருவேன். இப்படி செஞ்சாலே நம்ம டப்பு வந்து நல்லா க்ளீனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மோஸ்ட்லி நான் மற்ற ஆசிட்ஸு அது இது யூஸ் பண்ணுறதுக்கு ஹார்பிக் நான் நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்த வீடியோவில் என்னோடய டிப்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Okay friends, thanks for வாட்சிங். Love you guys. பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கரை இருந்தது, நல்லா போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.